சகுனியின் பகடை பின்னால் இருக்கும் உண்மை. மகாபாரதத்துல Shakuni ஒரு சாமானிய வில்லன் இல்ல. அவர் பகடைய சொல்லட்டும் போது அவர் என்ன நம்பரை சொல்றாரோ அதே நம்பர் தான் வந்து விழுந்துச்சு. இதனால சூதாட்டத்துல கௌரவர்கள் ஜெயிச்சு திரௌபதி அவர்களுக்கு அவமானம் ஏற்பட்டு மகாபாரத போர் ஏற்பட்டுச்சு. மகாபாரத போர் இதெல்லாமே முன்னாடி நடந்ததா இருக்கலாம். ஆனா இந்த சூதாட்டத்துல கௌரவர்கள் ஜெயிச்சது ஒரே ஒரு விஷயத்தினால, Shakuni அவர்கள்ட்ட இருந்த பகடைனால. அந்த பகடைக்கு பின்னால இருக்கிற ரகசியம் அது எப்படி அவர் கேட்கிற நம்பரை கொடுத்துச்சு. மகாபாரதம் என்னதான் முடிஞ்சிருந்தாலும் அந்த கேள்வி இன்னும் உயிரோட தான் இருக்கு. உண்மையிலேயே அந்த பகடைக்காய் மாயை தானா? Shakuni மாயை தான் செஞ்சாரா? இல்ல அது ஒரு மன அழுத்தமாவோ மாயை மூலமாவோ மறைமுக கணக்குகள் மூலமாவோ சேர்ந்த ஒரு புத்திசாலித்தனமான வஞ்சகமா? இத பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்ப்போம். வணக்கம், இது உங்க V A S entertainments. First point, mythological version. பெரும்பாலான கதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, Shakuni அவங்க அப்பாவோட தொடை எலும்பை எடுத்து அதுலதான் அந்த பகடைக்காய்களை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த எலும்புல Shakuni அவர்களோட தந்தையோட ஆத்மா இருக்கிறதுனால Shakuni என்ன நம்பர் கேட்கிறாரோ அதுபடி அந்த பகடைக்காய்கள் கேட்டுச்சு அப்படிங்கிறதும் பெரும்பாலான கதைகள்ல இருக்கிற ஒரு விஷயம். இதுதான் மாய பகடை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கருத்து. செகண்ட் பாயிண்ட், மறைமுகமான உண்மை. ஒருவேளை அப்படி அந்த பகடை அவங்க அப்பாவோட தொடை எலும்புல இருந்து செதுக்குனது அப்படின்னா அது உண்மையா? நிஜமா அது எலும்பு பகடைக்காய் தானா? இருக்காது. இது ஏதோ சின்ன உவமையா யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். Shakuni ஒரு தந்திரவாதி. அவர் பகடைக்காயில கட்டுப்படுத்தி இருப்பார். ஆனா மந்திரத்தினால இல்ல, அவரோட அறிவுனாலையும் அனுபவத்தினாலையும் மனநிலையினாலையும் அவர் கட்டுப்படுத்தி இருந்திருப்பார். சரி, கட்டுப்படுத்தி இருந்திருப்பார் கட்டுப்படுத்தி இருந்திருப்பாருங்கிறீங்களே, எப்படி?
அந்த காலத்துல பகடைக்காய்களை பாஷா இல்லாட்டி அக்ஷான்னு கூப்பிட்டுருக்காங்க. அது மோஸ்ட்லி எலும்புனாலையோ இல்ல யானையோட தந்தத்தினாலேயோ அப்படியும் இல்லாட்டி ம சில பல மரத்தினாலேயோ செஞ்சதா இருக்கும். சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பகடையில ஒரு பக்கம் வெயிட் அதிகமாகவும் இன்னொரு பக்கம் வெயிட் கம்மியாகவும் செஞ்சிருவாங்க. டைஸ் விளையாடும் போது அதை சுழட்டி விடும்போது ஒரே நம்பர் தான் அடிக்கடி வரும். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி Shakuni அவர்கள் சூதாட்டத்துல ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தோட தியரி. மூணாவது தியரி என்ன அப்படின்னா, அவர் சைக்காலஜிக்கல் கேம் ஆடி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. Shakuni அவர்கள் பகடைக்காய்களை மட்டும் வச்சு விளையாடல, அவர் விளையாடினது மனசோட, தர்மரோட சுயமரியாதையோட, தர்மரோட எமோஷன்ஸோட. இதெல்லாமே சகுனியோட ஒரு ஆயுதம். அவர் ஒவ்வொரு நம்பரையும் வெற்றி அடையிறதுக்கு முன்பே எதிரியோட மனசை ஜெயிச்சிருக்காரு. அவரோட மனசோட விளையாண்டு அங்க ஜெயிச்சிருக்காரு Shakuni. இது சைக்காலஜிக்கல் கேம். ஃபோர்த் பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிம்பாலிக்கான மீனிங் இதுல இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த தந்தையோட எலும்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே இருந்திருக்காது, அது ஒரு சிம்பிளா இருந்திருக்கும். அவங்க அப்பா இறக்கும்போது அவரோட சொன்ன பழி வாங்குற சாபம், அந்த சாபம் எல்லாமே வந்து பகடையில உயிர் பெற்றுச்சு. எல்லாமே வந்து மாயக்கதை இருக்காது, ஒரு மன அழுத்தத்தை கொண்டு வந்திருக்கும், பழி வாங்குற உவமை கொடுத்துருக்கும். ஃபோர்த்து தியரி என்ன அப்படின்னா கைவண்ணம் அப்படிங்கிறாங்க. அதாவது Shakuni வந்து சூதாட்டத்துல ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட். அவர் சின்ன வயசுல இருந்தே வந்து பகடைகளை எப்படி சொல்லட்டுனா எந்த நம்பர் விழுகும் அப்படிங்கிற ஒரு வித்தையை அவர் கத்திருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த தியரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்பர் ஆறு வந்து விழுகணும் அப்படின்னா ஆறை வந்து மேற்பக்கமா பார்த்த மாதிரி ஃபேஸ் பண்ணி லைட்டா சுழட்டி விட்டோம் அப்படின்னா ஆறே வந்து விழுகும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ட்ரிக்கு. இந்த மாதிரியான ஒரு சில ட்ரிக்ஸ் அவர் வந்து Shakuni யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இந்த பக்கம் திருப்பி இப்படி போட்டா நம்பர் ரெண்டு விழுகும், தலைகீழ திருப்பி போட்டா ஒண்ணு விழுகும். இந்த மாதிரியான சில பல ட்ரிக்கு வருஷம் பூரா ஒரு விஷயத்தையே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வரும்போது அந்த விஷயத்துல அவங்க எக்ஸ்பர்ட்டா தானே ஆவாங்க. எந்த பக்கம் திருப்பினா எந்த நம்பர் வரும், இப்படி திருப்பி போட்டா நம்பர் ரெண்டு விழுகுது, அந்த மாதிரியான விஷயத்த அவர் முன்னாடியே வந்து சின்ன வயசுல இருந்தே கத்திருந்திருப்பாரு அப்படிங்கிறது அஞ்சாவது தியரி. இந்த அஞ்சு தியரியில நீங்க எந்த தியரி உண்மையா இருக்கும், இது வந்து ஒத்து போகுதுப்பா அப்படின்னு நீங்க சொல்ற தியரி என்னவா இருக்கும், இல்ல இந்த அஞ்சு தியரியும் தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது தோணுதா அப்படிங்கிறதையும் நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க.
ஓகேயா? Until then, signing off from V I S Entertainments.